மிஸ்டர் குயின்ஸ், நீங்களும் உங்கள் சேனலில் விதவிதமாக சமையல் வீடியோ அப்லோட் பண்ணணுமா? ஆனால் உங்களுக்கு எந்த சமையலும் பெரிய அளவில் தெரியாதா அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? நீங்களே பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ்லாம் விதவிதமான சமையல் வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கே தோணும், அப்பா இவங்களுக்கு இவ்வளோ சமையல் தெரியுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதர் ஸ்டேட்டில் உள்ள யூடியூப் சேனல்லாம் இருக்கும்ல, அவங்க சமைக்கிற பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் இருக்காங்க, இவங்கள விட பெரிய சேனல்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து சமையல் வீடியோக்களை கற்றுக்கிட்டு அவங்க போடுற வீடியோவை பார்த்து அதை வந்து இவங்க ட்ரை பண்ணி நம்மளுக்கு வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுவாங்க. நான் இதுவே எனக்கு ரீசெண்ட் டேஸில் தான் தெரிஞ்சிச்சு. ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு 8 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிற யூடியூப் சேனல் ஒன்று, இங்கிலீஷ் யூடியூப் சேனல், அவங்களோட டிஷ்ஷை நான் அன்றைக்கி தான் பார்த்துருந்தேன். அப்போது கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் கமெண்ட் வந்துருந்துச்சு. நம்ம இதில் ஓரளவுக்கு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு சமையல் யூடியூபர் அவங்க வந்து அதில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நைஸ் டிஷ் அப்படின்னு. அப்படியா, அப்போ வந்து இவங்கெல்லாம் இப்படி தான் கற்றுக்குறாங்களான்னு நெக்ஸ்ட் டேவே பார்த்தா அவங்க சேனலில் அதே டிஷ்ஷை நான் பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓ அப்போ இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்கள்ட்ட வந்து பெரிய பெரிய சேனல்ஸ்லேருந்து வேறு அதர் லாங்குவேஜ் சேனல்ஸ்லேருந்து தான் அந்த டிஷ்ஷை வந்து இவங்க கற்றுக்கிட்டு வந்து நம்மளுக்கு அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சு, நீங்களும் அதர் லாங்குவேஜ் அதுலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பொருள் அப்படின்றத கொடுத்துருவாங்க, சரியா? அப்போது அந்த பொருளை நீங்கள் பார்த்தே நீங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணலாம். இல்லை முடியல அப்படின்னா நம்ம சேனல்லையே ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு யூடியூபர் அப்லோட் பண்ணுற சமையல் வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்களே அதை வீடியோவை அவங்க போட்ட கொஞ்ச நேரத்துலேயே, 1 மணி நேரத்துல, 2 மணி நேரத்துல நீங்களும் அப்லோட் பண்ணலாம். நல்லாவே வியூஸ் போகும், நல்ல ட்ரெண்டிங் ஆகலாம். நீங்களும் யூடியூப்ல சமையல் வீடியோவில் கலக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அதர் இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மாதிரி இருக்கிற சமையல் வீடியோ சேனல்ஸை வந்து போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன பொருள் அப்படிங்கிறத அழகாக இமேஜோட இங்கிலீஷில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? நீங்களும் அதையே பார்த்து அப்படியே உங்களுக்கு என்னென்னு தெரியுதோ புரியுதோ ஓரளவுக்கு அதை நல்லா கற்றுக்கிட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருவாங்க, இதுதான் பொருள் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் அதை வச்சு என்னென்ன பொருள்லாம் கொடுத்துருக்காங்க, இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த பொருளை எல்லாமே நீங்களே சமைச்சு உங்களோட வீடியோவாக நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இது மூலமாகவும் நீங்கள் செம்ம ட்ரெண்டிங் ஆகலாம். ஏன் அப்படின்னா மற்ற வீடியோஸை விட சமையல் வீடியோஸ்க்கு நல்ல வரவேற்பு மட்டும் கிடையாதுங்க, இன்கமும் இதில் அதிகம். நிறைய பேருக்கு தெரியாது இதில் வந்து இவ்வளோ இன்கம் வருது அப்படின்ட்டு. மற்றபடி என்னெல்லாம் பேசி போகிறது இதெல்லாம் வந்து பெரிய அளவில் போகாது. சமையல் வீடியோ, டெக்ஸ்ட் வீடியோ இந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் பெரிய அளவில் விலாகு, இந்த ட்ராவலிங் விலாகு, இந்த ரைடர்லாம் இருக்காங்க, பைக்கு இதெல்லாம் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த டூர் இந்த மாதிரி போகிற விலாகு, அந்த மாதிரி இதுங்கெல்லாம் தான் செம்ம ட்ரெண்டிங். அந்த மாதிரி ஃபுட்டிஸ் சாப்பிடுவாங்க பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். சாப்பிட்றதாகட்டும் சமைக்கிறதாகட்டும் இதுதான் யூடியூப்ல செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணால் சீக்கிரமாக ரீச் ஆகிறது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் இன்கம் எடுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அதர் லாங்குவேஜ் சேனல்ஸு சமையல் வீடியோஸ் பாருங்கள். நீங்கள் வித்தியாசமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுங்கள். நீங்களும் கை நிறைய சம்பாதிங்க, ஓகேவா? Thank you.